ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு ரேஷன் அரிசியில் தட்டு இட்லி பண்ண போகிறாங்க. தட்டு இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் தட்டு இட்லி. வந்து நம்ம நார்மலாக இட்லி குக்கரில் ஊற்றி அவிக்கிறது மாதிரி டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரேஷன் அரிசி எடுத்துருக்கேன். 4 டம்ளர் ரேஷன் அரிசி, 3/4 டம்ளர் உளுந்து போடணுங்க. ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ்கள் இருக்கும், இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்குங்க. 2-3 டம்ளர் 4 டம்ளர் எடுத்திருக்கேன். அரிசி உயரம் வரைக்கும் கோபுரமாக வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு முக்கியமான டிப்ஸ் வந்து உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுங்க கையை வந்து. அரிசி வந்து நல்லா வெள்ளை கலரில் வந்துடும். இட்லியும் நல்லா ஒயிட் ஆயிருங்க. இது பிசையும் போது அழுக்கு பூரா நமக்கு வெள்ளையாயிரும். கலர் எப்பவுமே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உப்பு போட்டு பிசைங்க. எவ்வளோ அழுக்கு வந்துருக்கு பாருங்க. நல்லா கழுவி ஊற போட்டாச்சு. ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். எந்த டம்ளரால் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் 3/4 டம்ளர் உளுந்து எடுத்துருக்காங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற போட்டு வைங்க. நல்லா ஊற விட்டு நம்ம அரைச்சோம்னா நல்லா மாவு உப்பி வரும். அதே மாதிரி இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ ஒயிட் ஆகிட்டு பாருங்கள். நம்ம அரைக்க போடும்போது நல்லா கழுவிட்டு 2 மட்டம் கழுவிட்டு போட்டோம்னா இட்லி வந்து நல்ல வெள்ளையாகிருங்க. கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. அப்புறமா 2 டம்ளர் அரை டம்ளர் அரை டம்ளர் ஊற்றி அரைச்சிங்கன்னா மாவு நல்லா உப்பி வரும். நல்லா பந்து மாதிரி இருக்குங்க இட்லி வந்து. ஃபஸ்ட்டே தண்ணி நிறைய ஊற்றினீங்கன்னா மாவு வந்து தண்ணி போல் போயிடும். இட்லி வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி பந்து மாதிரி இருக்கணுங்க. நல்லா அரைஞ்சிருச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் அரைச்சா போதும். ரொம்ப நேரம் அரைச்சி விட்டாலும் தண்ணி போல் ஆயிரும், மாவு பற்றி வந்துடும். அதனால் 10 நிமிஷம் கணக்கு பண்ணிக்கோங்க. கணக்கு பண்ணி அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும் மாவு வந்து. நான் அரிசி அரைச்சிக்கலாம். அரிசியை கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு போட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணணும். இல்லாட்டா ஓடாது, சிக்கிக்கிடும். உப்பு மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அரிசி மாவையும் அதுக்கு மேலே வலிச்சு ஊற்றிக்கலாம். அரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். நம்ம உரலை கழுவி ஊற்றும்போது கரெக்டாக இருக்குங்க தண்ணி வந்து. ஃபஸ்ட் நம்ம கரைக்கும் போதே ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டே கரைச்சி வச்சிடணும். லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நைட்டில் 10 மணிக்கு நான் அரைச்சி மூடி வச்சுருக்கேன். காலையில் ஒரு 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மாவு பொங்கிருச்சு. அழகாக பொங்கிருக்கு பாருங்கள். நல்லா கழுவலைன்னா உங்களுக்கு பொங்கி கிழச்சி ஆடிடுங்க. அதனால் நல்லா கழுவிக்கங்க. கழுவுனீங்கன்னா மாவு வந்து பொங்கி கிழச்சி ஆடாது.
நல்லா அடித்து பிசைஞ்சாச்சு. தட்டு இட்லிக்கு வந்து தட்டில் ஊற்றிடலாம். நம்ம தட்டில் வந்து எண்ணெய் தடவி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். எப்போதும் ஒரே மாதிரி அடிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிடுங்க. ஒவ்வொரு கரண்டி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக வரும் உங்களுக்கு. மாவு 3 தட்டில் ஊற்றிருக்கேன். இதில் வந்து 2 தட்டு தான் நிற்கும். மூணாவது தட்டு வந்து வேறு அடுத்த தடவை நம்ம வச்சுக்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் அவிய விட்டிங்கன்னா நல்லா அவிஞ்சிரும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டலைன்னா நல்லா அவிஞ்சிருக்குன்னு அர்த்தங்க. எடுத்துருங்க. மாவு ஒட்டுச்சுன்னா கூட ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கோங்க. 3 தட்டையும் எடுத்தாச்சு. அதை எடுத்துக்கிடலாம் இட்லியை. இதே மாதிரி பச்சரிசிலையும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சரிசியில் பண்ணிங்கன்னா இதோட நல்லா சாஃப்டாக வருங்க. ஒரு நாள் போட்டு விடுதேன் உங்களுக்கு வீடியோ. தட்டு இட்லி பச்சை ரேஷன் அரிசியில் பண்ணி போடுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. சூப்பராக இருக்குங்க இட்லி வந்து. மூணையும் நம்ம எடுத்தாச்சு. இதுக்கு வந்து கேரட்டு சட்னியும் கத்திரிக்காய் தொக்கும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், சாம்பார் நல்லாயிருக்கும். அன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஒரு பவுலில் கத்திரிக்காய் தொக்கு ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் தொக்கு ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது கேரட் சட்னிங்க. கேரட் சட்னி வைக்கலாம், பீக்கங்காய் சட்னி வைக்கலாம், சொரைக்காய் சட்னி வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.